வவுனியாவில் அடுத்தடுத்து கொலை சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் வவுனியாவில் தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் நேற்றைய தினம் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அது தவிர வவுனியாவில் பல கொலை சம்பவங்கள் தொடர்ந்து இடம்பெற்ற வண்ணமே இருக்கின்றன. இதற்கான முடிவுதான் என்ன, இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நேற்றைய தினம் கும்பல் ஒன்றினால் தாக்குதலுக்கு இலக்கான நபர் ஒருவர் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்திருப்பதாக பூவரசங்குளம் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் சில்லாலை பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடைய நபர் கடந்த செவ்வாய்க்கிழமை கற்பகபுரம் பகுதியில் மது விருந்துபசாரத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் அங்கே வந்த கும்பல் ஒன்று கடுமையாக குறித்த நபர் மீதும் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தாக்குதலுக்குள்ளான நபர் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு மீண்டும் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார். இந்த நிலையில்தான் அங்கும் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து சிகிச்சை வழங்கப்பட்டு வந்த நிலையில் நேற்றைய தினம் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர நேற்றைய தினம் நீதிபதி சென்று சடலத்தை பார்வையிட்டிருந்தார். அது தொடர்பான சில விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார். அதன் பின்னராக இந்த சம்பவம் தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை பூவரசங்குளம் போலீசார் தற்பொழுது மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் வவுனியாவில் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்னர் தான் சுவிஸ் நாட்டிலிருந்து வருகை தந்த நபர் ஒருவர் வவுனியா சின்னலம்பன் பகுதியில் கொலை செய்யப்பட்டிருந்தார். குறித்த சுவிஸ் நபர் உறவினர் வீட்டுக்கு சென்று அங்கே விருந்துபசாரத்தில் ஈடுபட்ட நேரத்திலே வெளியிலிருந்து வந்த ஒரு குழுவினர் இரும்பு கம்பியால் தாக்கி அவரை கொலை செய்ததாக கூறப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக 2 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். பின்னர் ஒருவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தற்பொழுது வரை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இந்த சம்பவங்கள் இரண்டும் வவுனியாவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இது தவிர வவுனியாவில் தொடர்ந்து கொலை சம்பவங்களும் வாள்வெட்டு சம்பவங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் கடந்த வருடம் எடுத்துக்கொண்டால் இலங்கை முழுவதும் அதிர்ச்சி ஏற்படுத்துகின்ற வகையில் ஒரு சம்பவம் பதிவாக இருந்தது. வவுனியா தோணிக்கல் பகுதியில் இருக்கின்ற வீடொன்றை சுற்றி வளைத்து ஒரு கும்பல் ஒன்று பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தி அங்கு கொடூரமான ஒரு தாக்குதல் சம்பவத்தை மேற்கொண்டிருந்தது. அதிலே பெண் ஒருவர் தீக்காயங்களுக்குள்ளாகி உயிரிழந்திருந்தார். அவரது கணவன் காயமடைந்த நிலையில் பின்னர் உயிரிழந்திருந்தார். அவர் தொடர்பான வழக்கு இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல பேர் இந்த வழக்கு தொடர்பாக தற்பொழுது சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதன் பின்னராக, அதாவது கடந்த வருடம் நவம்பர் மாதம் செட்டிகுளம் பகுதியில் தம்பதியினர் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். எனவே இவ்வாறு வவுனியாவில் அடுத்தடுத்து இடம்பெறுகின்ற பல சம்பவங்கள் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துகின்ற வகையிலே அமைந்திருக்கின்றது. இவ்வாறான சம்பவங்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதுதான் அனைவரது கோரிக்கைகளாகவும் இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.